இப்போ ஈஸ்வரியோட ஃப்ரெண்ட்ஸ் சாவித்ரி வந்ததுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷம் ஆயிருது. கலகலப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தூரமாக நின்று பாக்யா தாத்தா அப்படின்னு எல்லாரும் ரசிக்கிறாங்க இனியா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தாத்தா சொல்கிறார், எப்போவுமே இவ இதே மாதிரி சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா காலையில் வந்து செழியன் வராரு. எனக்கு ஒரு டீ போட்டு கொடுங்க செல்வி அப்படின்னோடனே, நான் இருக்கேன்ல நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து கிச்சனுக்கு போகிறாங்க. ஐயோ மாட்டிக்கிட்டமே அப்படின்னு நினைக்கிறாரு செழியன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது டீ எல்லாம் வந்து போட்டு கொண்டு வந்துடுறாங்க. செல்விக்கு ஒரு கப்பு, அதே மாதிரி செழியனுக்கு எழில் வராரு. ஸோ எழிலுக்கும் ஒரு கப்பு டீ கிடைச்சது. ஸோ எல்லாருமே மாட்டிக்கிட்டாங்க. திரு திரு முழிக்கிறாங்க. எழில் வந்து டீயை குடித்த உடனே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கேட்க, பாயசம் மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, இனிப்பு கூட போயிடுச்சோ, அப்போ கம்மியாக ஒரு டீ போட்டு கொண்டு வரேன் அப்படின்னோடனே, இதுக்கே ஆடி போச்சு, இன்னுமே ஒரு டீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எஸ்கேப் ஆகிறாங்க. செல்வியும் அந்த டீயை குடிக்காம எனக்கு மாடியில் வேலை இருக்குப்பா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இன்னும் அவ்வளோ மோசமாக டீ போட்டிருக்கோம், எல்லாரும் அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க அப்படின்னு ஜெனி நினைக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் நம்ம கோபி வந்து தலையை பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. ராதிகாவோட அம்மா முறைச்சி பார்த்துக்கிட்டே, அதாவது நம்ம கோபியை முறைச்சி பார்த்துட்டே காஃபி எடுத்துகிட்டு போய் ராதிகா கொடுக்க, நான் என்னம்மா சமைக்கட்டும் அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே எது வேணால் சமமா அப்படின்னு ராதிகா சொல்லிடுறாங்க. நான் வந்து உனக்கும் மயுக்கு மட்டும் தான் சமைப்பேன், அவருக்கெல்லாம் சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ராதிகா விறுவிறுன்னு வெளியில் வராங்க. காலையில் என்னெல்லாம் பேசுனீங்க நைட்டு ஞாபகம் இருக்கா? இப்போ உங்களுக்கு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்கா? எங்கள் அம்மாவை ரொம்ப ஓவராக பேசிட்டீங்க, நீங்கள் ஃப்ரெண்டோட குடிங்க, என்ன வேணால் பண்ணுங்க, எங்கள் அம்மா இதுக்கு அப்படி பேசுனீங்க அப்படின்னோடனே அங்கேருந்து ராதிகாவோட அம்மா வராங்க. அப்போ வந்து நீங்கள் என்னெல்லாம் என்ன பேசுனீங்க திரும்ப ஞாபகம் இருக்கா, எவ்வளோ கேவலமாக பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா கேட்க, நீங்கள் மட்டும் எங்கள் அம்மாவை அவ்வளோ கேவலமாக பேசல அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்க, கொலகாரி அம்மாக்கே நீங்கள் இவ்வளோ வக்காலத்து வாங்குறீங்க, இன்னும் நல்ல அம்மாவாக இருந்தா அப்படின்னு சொல்ல கோபிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. கை நீட்டி அடிக்க போயிடுறாரு ராதிகாவோட அம்மாவை. உடனே வந்து ராதிகாவோட அம்மாவுக்கு கோவம் வந்துடுது. என்ன ஒழுங்கா மன்னிப்பு கேளுங்க எங்கள் அம்மாட்ட அப்படின்னு ராதிகா கேட்க, அதெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது, ஒன்றும் கேட்க முடியாது, எங்கள் அம்மா என்ன பாடுபடுத்தி வெளியில் அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லி கோவமாக கத்திட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனுக்கு போயிடுறாரு. அதாவது ஈஸ்வரி கிச்சனுக்கு. அங்கே போயிட்டு இங்கே இருக்கிற கோவத்தை பூரா அங்கே காட்டுறாரு. வேலை செய்கிறவங்க ஷெஃப் கிட்ட எல்லாத்தையுமே கத்துறாரு. அப்போ வந்து நம்ம கோபியோட ஃப்ரெண்டு வராரு. வந்தோடனே, என்னடா உன் வீட்டில் இருக்க கோவத்தை தூக்கி இங்கே கொண்டு வந்து காட்டிகிட்டு இருக்க, எதுக்குடா இங்கே இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ரொம்ப டென்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு கோபி. நைட்டு நடந்தது உனக்கு கொஞ்சமாவது ஞாபகம் இருக்காடா, நீ பயங்கரமாக குடிச்ச, எழிலும் செழியனும் தான் வந்து உன்னை கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு பிரச்சனை வேற ஆயிடுச்சு, கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டில் கொண்டு போய் விட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ ஏற்கனவே எழில் நான் குடிச்சா உனக்கு சுத்தமாக பிடிக்காது, என்னை பயங்கரமாக திட்டுவான், இதில் இப்படி வேற நடந்துருச்சா நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி எழில் திரு திருன்னு முழிக்கிறாரு. அடுத்த என்ன திருப்பங்கள் நடக்க போகுது, இனிமேல் ராதிகா வீட்டுக்குள்ளே எப்படி வந்து கோபி போய் நுழைய போறாரு அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.